Sivaganga மாவட்டம் திருப்பத்தூர் பகுதிகளில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழு தலைவர் செல்வப்பெருந்தகை உறுப்பினர்களுடன் ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் அருகே தென்மாப்பட்டு பகுதியில் அம்ருத் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின் கீழ் இரண்டு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு வருகிறது. இந்த திட்டப்பணிகளை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழு தலைவர் செல்வப்பெருந்தகை மற்றும் உறுப்பினர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அம்ருத் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம் மூலம் பேரூராட்சி வசூலிக்க தொகை குறித்து அரசிடம் பரிந்துரை செய்யப்படும். மருத்துவர்கள் பற்றாக்குறை உள்ளது உண்மைதான். ஓரிரு மாதங்களில் நிவர்த்தி செய்யப்படும். திருப்பத்தூரில் ஆய்வு மேற்கொண்ட சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழு தலைவர் செல்வப்பெருந்தகை பேட்டி.
அது அது என்னமோ ஒரு தனி நாடு மாதிரி, தனி ஐலாண்ட் மாதிரி இருக்கு.
இல்ல, இண்டிவிஜுவல்ஸ் கிட்ட கலெக்ட் பண்றீங்களா சார்? பேரூராட்சி.
Six bedded sir இது.
சிக்ஸ்.
Medical officer incharge.
எவ்வளோ பேர் வராங்க டெய்லி?
O P வந்து ஒன் சிக்ஸ்டி
Per day average one sixty.
Yes sir, average one sixty.
எங்கே ஆப்ரேஷன் தேட்டர்லாம் இருக்கா?
இல்லை சார், இது வந்து அடிஷ்னல் பிஹெச்சி.
டெலிவரி?
டெலிவரி வந்து இந்த வருஷம் ஏப்ரல்லேருந்து இப்போ வரைக்கும் தேர்ட்டின் ஆயிடுச்சு.
டெலிவரி பார்க்குறீங்க?
Yes sir, delivery.
என்னம்மா, எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்க? நல்லா பார்த்துக்கிறாங்களா டாக்டர்லாம்? ஒன்றும் பிரச்சனை இல்லையே? வருமா? பார்க்கலையா? எப்படி பாத்துக்கிறாங்க டாக்டர்லாம்? நல்லா பாத்துக்கிறாங்களா? ஒன்றும் குறை இல்லையே? மருந்தெல்லாம் கொடுக்குறாங்களா? எல்லாம் நல்லான்னு சொன்னா
இடம் தான் பற்றாக்குறையா இருக்கு தலைவரே, இடம் தான் பற்றாக்குறையா இருக்கு. ஏன்னா இந்த ஹைவே போட்டதுல எங்களுக்கு இடுபட்டு போச்சு.
இடம் இது மருத்துவமனைக்கு இடம் இல்லையா?
மருத்துவமனையுடைய
பாப்புலேஷன்
பாப்புலேஷன் நிறைய பேஷண்ட் வராங்க.
இது வந்து பிரைமரி
அப்கிரேடட் பிஹெச்சியும் தேர்ட்டி
இப்போ பிளாக் ஹாஸ்பிட்டலாக அதை மாற்றுறதுக்கு பாப்புலேஷன் இருக்காங்க.
சார், பாப்புலேஷன் படி ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஏன்னா அது வந்து ஒரு பிஹெச்சிக்கான பாப்புலேஷன் தான். பட் ஒரு பிளாக்ல ஒரு அப்கிரேடட் பிஹெச்சி தான் சார் கவர்மெண்டோட நார்ம்ஸ் வந்து இங்கே ஏற்கனவே
இங்கே ஏற்கனவே இருக்கா? எங்க இருக்கு?
நெற்குப்பையில் இருக்கு. ஏன்னா திருப்பத்தூர் டவுன்
கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் வரும்.
இல்ல, திருப்பத்தூர் டவுன் பக்கத்துலனால அங்கே ஜிஹெச் இருக்கு. ஸோ அது இருக்கிறதுனால உங்களுக்கு நெற்குப்பை வந்து
எதுக்கும் திருப்பத்தூருக்கு எவ்வளோ கிலோமீட்டர்?
எட்டு கிலோமீட்டர், நைன் கிலோமீட்டர்.
வேண்டாம், அப்கிரேட் பண்ணலாம். சில பரிந்துரைகளை செய்திருக்கிறோம். சிவகங்கை மாவட்டம் நிர்வாக ரீதியாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த குடிசை மாற்று வாரியம், அர்பன் ஹாபிடேஷன், அந்த மக்கள் மேம்பாட்டுத் துறையில ஒரு சின்ன கட்டிடத்துல பிரச்சனை இருக்கு, கிராக் இருக்குன்னாங்க. அதையும் விசாரிச்சோம். அது ரெட்டிஃபை பண்ணிட்டாங்க. கியூசி குவாலிட்டி கண்ட்ரோல் அங்கே மெயின்டைன் பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு அறிக்கை கேட்டிருக்கோம். சென்னையில அந்த செயலாளரை அணு வர வைத்து அதை பற்றி நாங்கள் பேச இருக்கிறோம். காலையில் மேனாள் அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்கள் நன்கொடையாக ஒரு மிகப்பெரிய நூலகத்தை, அவருடைய தாயின் பெயரில் லட்சுமி வளர் தமிழ் நூலகத்தை கட்டி தமிழ்நாட்டு பல் பல்கலைக்கழகமான சிறந்த பல்கலைக்கழகம் அழகப்பா பல்கலைக்கழகத்துக்கு கொடுத்திருக்கிறார். அதை வரவேற்கிறது சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழு பாராட்டுகிறது. இப்படிப்பட்ட கொடை உள்ள உள்ளவர்கள் நிறைய இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் பாராட்டுகிறோம். இந்த அடிப்படையில் மருத்துவமனை, திருக்கோஷ்டியூர் மருத்துவமனையை தரம் உயர்த்த வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கிறோம். சாலைகளுடைய நெடுஞ்சாலைத்துறையில ஆய்வு செய்திருக்கிறோம். பள்ளிக்கூடங்களை ஆய்வு செய்திருக்கிறோம். அம்ருத் திட்டத்தின் கீழ் நடத்துகின்ற தண்ணீர் தொட்டிகளை பார்வையிட்டு இருக்கிறோம். பல இடங்களை பார்வையிட்டு இப்பொழுது ஆய்வு கூட்டத்தை முடித்து திரும்புகிறோம். கீழடியில் தமிழ்நாட்டுக்குள்ள, இந்தியாக்குள்ள உலகமே வியத்து பார்க்கின்ற அளவிற்கு கீழடியுடைய அகழ்வாராய்ச்சி இன்னைக்கு உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. தமிழர்களின் பெருமை, தமிழர்களின் நாகரிகம், தமிழர்கள் பண்டை காலத்தில் பயன்படுத்திய பொருட்கள் அனைத்தையும் பார்த்து உலகமே உறைந்து போயிருக்கிறது. உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற தமிழ்நாடு என்பதை நம்முடைய காலத்தில் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. அது சிவகலை ஆய்வாகட்டும், கீழடி ஆய்வாகட்டும், இப்படி தமிழ்நாட்டுடைய தமிழருடைய பெருமையை நிலைநிறுத்தி இருக்கிறது. அந்த ஆய்வாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொது கணக்கு குழு சம்பந்தமா என்ன சொல்ல விரும்புறீங்க?
சொன்ன விரும்புறீங்கன்னா எதுக்கு?
இல்லை இல்லை, இப்போ ஓவரால் தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கீங்க.
சுத்தி பார்த்துருக்கீங்க, அதுல உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு?
இப்போ அதனுடைய
நிதி பற்றாக்குறை, நிதி இல்லை, கஜானாவில் நிதி இல்லை. இதுதான் எங்களுடைய பார்வை. ஏன் நிதி இல்லை என்றால் ஏற்கனவே எல்லா நிதியும் செலவு செய்யப்பட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஒரு புதிய அரசு ஆட்சி பொறுப்பு இருக்கும் பொழுது நிதியே இல்லாமல் ஒரு பொறுப்பை ஏற்று திறமையாக நிதி மேலாண்மையோடு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் மிகப்பெரிய இடர்பாடு தான் என்னுடைய தொகுதியிலே அந்த பிரச்சனை இருக்கு. நிதி இல்லை, பணிகள் சிறப்பாக நடக்கவில்லை, நடக்குது பணி. காரணம் நிதி பற்றாக்குறை. பத்து வேலைகள் செய்ய வேண்டிய இடத்தில் இரண்டு வேலைகள் தான் செய்யும் அளவிற்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டு, இதையும் மேலாண்மையோடு, நிதி மேலாண்மையோடு, நிதி ஆதாரத்தோடு மாண்புமிகு முதலமைச்சர் திறமையாக செய்து வருகிறார்.
குழு குழு நூல் சார், கீழடியில் இந்த இரும்பின் தொன்மை நூல் வெளியிட்டிருக்காங்க.
குழு அமைக்கப்பட்டிருக்கு.
அந்த தொன்மை நூல் அது மக்கள்கிட்ட அதிகமா வந்து சேரல. நேற்று வெளியிட்டிருக்காங்க. அது பாட புத்தகத்துல இடம்பெற வாய்ப்பு இருக்கா? அதை வலியுறுத்துவீங்களா? மற்றபடி குழந்தைகளுக்கு ஆசிரியர்களுக்கு இது எப்படி போய் சேர்க்க போறாங்க?
இதுதாங்க உலகமே திரும்பி பார்க்கின்ற வரலாறு. பள்ளி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதை கொண்டு சேர்க்கணும். இது நமக்கு பெருமை. அதை படிக்கும் போதும் பார்க்கும் போதும் தமிழர்களாய் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்றதுக்கு ஒரு பெருமைக்குரிய செய்தி வரலாறுன்னா நேற்றுக்கு வந்த ஆய்வுடைய அறிக்கை தான். ஐயா கண்டிப்பாக அதை திட்டமிட்டு எல்லோருக்கிட்டையும் கொண்டு சேர்க்கணும்.
சார், அந்த கீழடி தொன்மை நூல் சொல்லியிருக்கீங்க.
சார், சிவகங்கை மாவட்டத்தில் நீங்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டீங்களா சார்? சார்.
இப்ப அந்த தொன்மை நூல்ல இப்ப ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு, ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இந்த புகழை கொண்டாந்தீங்களோ அதே அது இதுல காட்டுற ஆர்வத்தை இந்த ஊழலை ஒழிக்கிறத காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றம்.
கண்டிப்பா அதில் நாங்களும் உடன்படுறோம். ஊழலை ஒழிச்சு தான் ஆகணும். யாராவது ஊழலை வந்து வளர்த்தெடுக்க வேண்டும் என்று ஜனநாயக சக்திகள் விரும்ப மாட்டாங்க. ஊழலை ஒழிக்க வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை.
அப்ப ஊழல் நிறைந்திருக்கிறதால இந்த அரசு உயர்நீதிமன்றமே சொல்லுதுன்னா இந்த அரசுல ஊழல் இருக்கா அதிகமா?
ஏதாவது ஆதாரம் இருந்தால் கொடுக்கட்டும், விசாரிப்போம்.
இந்த மாதிரி இந்த அரசு வந்து பொறுப்பேற்ற போது வந்து ஒரு நிதி மேலாண்மைக்குன்னு ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. அந்த குழுவோட அறிக்கை காட்டு அது அதுக்கப்புறம் வந்து அதன் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது? இந்த அதாவது நிதி பற்றாக்குறை.
இல்ல, மேனாள் ரிசர்வ் வங்கி ஆளுநர் ரகுராஜ் ராமன் மற்றும் உலக புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர்களை வைத்து அந்த குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறது, ஆலோசனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது இந்த நிதி மேலாண்மை சமாளிக்கிறதுன்றது வந்திருக்கு. இல்லைன்னா மிகவும் சிரமப்பட்டிருக்கும். சம்பளம் கொடுப்பதற்கு கூட பணம் இல்லாமல் ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். வட்டி நிறைய கட்டணும். இந்த வட்டியில இருந்து நம்ம தவிர்க்கணும். வட்டி கட்டுறது பார்த்தீங்கன்னா வட்டி கட்டுவதற்கு கடன் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு தான் கடந்த காலங்களில் இருந்தது. இதை இன்னும் ஸ்டெபிளைஸ் பண்ண நிதி மேலாண்மை இன்னும் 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 வலிமைப்படுத்தும்.
இந்த நிதி மேலாண்மை மேலாண்மை குழு வந்து அரசு ஊழியர்களுக்கான அந்த நிதி வந்து கொடுப்பதற்கு நடவடிக்கை.
அதற்கான திட்டங்கள் தீட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். நிதிகள் வர வர இப்போ பார்த்தீங்கன்னா சமூக திட்டங்கள், உரிமை தொகை, இதுல வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மாசம் போகுது. இது மாதிரி உரிமை பயணம் பேருந்து, பெண்களுக்கான உரிமை பேருந்து, அதுக்கு ஒரு நிதி போகுது. இது மாதிரி ஏராளமான நிதி. ஏற்கனவே நிதி பற்றாக்குறை இருக்கு. நிதி பற்றாக்குறை இருந்து வட்டி கட்டிட்டு இருக்க நிலையில இந்த திட்டங்கள்லாம் ஏறக்குறைய எண்பத்தஞ்சு விழுக்காடு கொடுத்த வாக்குறுதியை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார். இன்னும் ஒரு சில வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு எல்லா வேலை திட்டங்களும் முன்னெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. Right, next.
மாண்பு முதலமைச்சர் சமீபத்தில் கள ஆய்வு நடத்தினாரு. அது உங்க கட்சியினுடைய காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி ப சிதம்பரம் அஹ், கேட்டிருந்தாரு.
அரசியல் வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
வீரமங்கை வேலுநாச்சியுடைய காவல் அஹ், உடைய காவல் பயிற்சி பள்ளி, காவலர் பயிற்சி, பெண்களுடைய காவலர் பயிற்சி பள்ளி கேட்டிருந்தாரு. இது சட்டமன்றத்தில் எதிர்கொள்ளுக்குமான்னு கேட்டேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்டிருக்கார், அந்த மாண்பு முதலமைச்சர் பரிசீலிப்பார்.
ஹோம் செக்ரட்டரி ரஜி பற்றி கேட்டிருந்தாரு இல்லையா சார்? மறுபடியும் கேட்டிருந்தாரு.
சார், நிதி மேலாண்மை சொல்லிட்டே இருக்காங்க. அப்புறம் கடன் கூடிக்கிட்டே இருக்கு. நிதி மேலாண்மையில கடன் கூட கூடாதுன்னு
கரெக்ட்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியாது.
கடன் கூடிக்கிட்டே இருக்கு.
ரெண்டு ரெண்டு விஷயம் தான் ரெண்டு விஷயம் தான்.
கடன் கூடிக்கிட்டே இருக்கு.
வருவாய் பற்றாக்குறை. வருவாய் பற்றாக்குறை ஏற்படும் பொழுது டிபிசிட் வந்துருச்சு. அப்ப அந்த டிபிசிட் வருதுன்னா ஓஏபி கொடுக்கணும். இல்லைங்க எங்களுக்கு டிபிசிட் வந்துடுச்சு, பணம் இல்லை, ஓஏபி கொடுக்க முடியாது, முதியவர்களை வீட்டிலேயே கிராமத்திலேயே முடக்க முடியாது. அப்போ சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கான நிதியை குறைச்சிட முடியாது. அப்படிலாம் எங்க இருந்து எடுக்கணும் நிதி? வரி ஏற்றணும், டாக்ஸை கூட்டணும், எலக்ட்ரிசிட்டி டேரிஃபை கூட்டணும். ஒன்றிய அரசு வழிகாட்டுதல்ல, அவங்க வழிகாட்டுதல்ல தான் இப்ப மின்சார வாரியம் இருக்கு. என்னைக்கு நாம வந்து உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போட்டோமோ யூனியன் கவர்மெண்ட் கண்ட்ரோல் எடுத்துருச்சு மின்சார வாரியத்தை. ஒண்ணு ஒண்ணா இது மாதிரி பாத்தீங்களா நம்முடைய மாநில உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமா எழுதிருக்கோம். இப்போ யார் இப்ப கவர்மெண்ட்டை ரன் பண்றது இந்த கேள்வியை ஆளுநர் வச்சிருக்காரு. மக்களால், பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடக்கும் பொழுது ஆளுநர் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறார். இப்ப இது மாதிரி அரசியல் சூழல் இருக்கு. இப்ப நிதி ஆளுமையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சமூக பாதுகாப்பு திட்டங்கள் ஏராளமா நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஏற்கனவே நிதி கிடையாது, இப்ப கடன் வாங்கி செய்யற அளவுக்கு இருக்கு. அப்ப கடன் வாங்கி செய்யற அளவுக்கு நான் ஏற்கனவே சட்டப்பேரவையில் மாண்பு முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் இதுல தான் வந்து மிகப்பெரிய பணம் இருக்கு. இதை வந்து சரியா டேப் பண்ணி கொண்டு வரணும், வருவாயை பெருக்கணும். வருவாயை பெருக்கணும்னா எதுல பெருக்க முடியும்? மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் தான் செய்ய முடியும். அதை வந்து நாம வந்து டேப் பண்ணி அந்த ரிசோர்ஸை எடுத்து வெளியில விற்பனைக்கு கொண்டு வரணும்.
சமூக பாதுகாப்பு திட்டம் சொல்றீங்க சார். ஒன்றரை வருஷமா வந்து சமூக பாதுகாப்பு உதவி கொடுக்கவே இல்லை. ஒன்பது மாசம் மாற்றுத்திறனாளிக்கு பதிவு பண்ற யாருக்குமே கொடுக்கறது இல்லை.
ஓஏபி பென்ஷன்லாம் கொடுக்கல சார், முதிய பென்ஷன்லாம் கொடுக்கல.
ஒன்றரை வருஷமா வந்து புதுசா பதிவு பண்ற யாருக்கும்
அந்த நிதி மேலாண்மை அங்கே எங்க இருக்கு? அங்க இல்லை. என்ன மேலாண்மை இல்லைன்னா
ஒரு ஒன்பது மாசமா மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்கறது எப்படி? அது அதுவுமே சமூக ஒண்ணு குறைபாடு.
அதே மாதிரி கடந்த ஆட்சியில வந்து நிறைய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் எல்லாமே வந்து இந்த ஆட்சியில இப்ப முறையா வந்து செயல்படுத்துறாங்க. இப்ப அதுல வந்து நிதி பற்றாக்குறை.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
இப்ப சொல்றது குற்றச்சாட்டா சொல்றது வந்து தாலிக்கு தங்கம் அதை வந்து நிறைய குறைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
மடிக்கணினி மடிக்கணினி
அது தொடர்ந்து மடி மடிக்கணினி கொடுத்தது அது குறைச்சிட்டாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து குறைச்சிருக்காங்க.
இல்ல, தாலிக்கு தாலிக்கு தங்கம் சொல்றேன். தாலிக்கு தங்கம் வந்து ரெண்டு ஆண்டுகளா கொடுக்காம எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. நான் பொதுக்கணக்கு குழுல அதுவும் வந்து விசாரிச்சிருக்கேன். என்ன பண்ணிட்டாங்க, அப்ளிகேஷன்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. என்னன்னா தங்க விலை ஏறி போச்சு, கொடுக்க முடியல, கட்டி வச்சுட்டாங்க. கட்டி வச்சது ரெண்டு ஆண்டுகள் நிலுவையில் இருக்கிறத ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரும்போது எல்லாம் நிலுவையில் இருக்கு. அப்ப நிலுவையில் உள்ளத தாலிக்கு தங்கம்னு தாலிக்கு தங்கம் வாங்க போனா ஏராளமான கோடிகள் இருக்கு, விலை ஏறி போச்சு, நிறுத்திட்டாங்க. இப்ப அதுக்கு பதில் ஏதாவது மாற்று திட்டம் கொண்டு வரலாமா? குழந்தைகள் படிப்பதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய், இதே மாதிரி மாற்று திட்டங்கள் சிந்திக்கலான்ட்டு மாற்று திட்டத்துக்கு போயிட்டாங்க.
அதனால அந்த ஸ்கீம் வந்து விட்டு போனதுக்கு மாற்று ஒன்று கொண்டாந்துட்டாங்க. இப்போ இன்னொன்னு சொன்னீங்க, என்னென்ன சொன்னீங்க?
மடிக்கணினி மடிக்கணினி.
மடிக்கணினி. மடிக்கணினியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தொகுதியிலேயே வச்சிருக்க மடிக்கணினிலாம் எதுவுமே வேலை பார்க்கல. எங்க இருந்து வாங்குறாங்க மடிக்கணினி? சைனால இருந்து கண்டெய்னர் கண்டெய்னரை எடுத்து அந்த ரொப்பி ஆளுக்கு அதை கொடுக்காமயே இருக்கு. அது எதுக்கு அந்த மடிக்கணினி? மேட் இன் சைனான்னு போட்டு என் ப- என்னோட தொகுதியில மடிக்கணினி வாங்கின குழந்தைகள்லாம் அதை கைலாங்கடையில கூட வாங்க மாட்டாங்க. அந்த போர்டு எல்லாமே உள்ளுக்குள்ள இருக்க போர்டு எல்லாமே வந்து உபயோகம் இல்லாத போர்டு. அதுக்கு பேரு மடிக்கணினி, ஆனா அது மடிக்கணினியே கிடையாது.
சார், நகராட்சி மாநகராட்சியை விரிவுபடுத்தும் போது அந்த பகுதியில் நூறு நாள் திட்டம் வந்து செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை பற்றி கோரிக்கை ஏதாவது?
நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வந்து இன்னைக்கு உலகமே ஐநா சபையை விருது பெற்ற திட்டம், உலகமே போட்டிருக்கிறது. ஒருவேளை அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் டாக்டர் மன்மோகன் சிங் கொண்டு வரலன்னா கொரோனா பெருந்தொற்று காலத்துல பல கோடி பேர் மாண்டிருப்பாங்க என்று இன்னைக்கு உலக பத்திரிகைகள் எழுதுச்சு. முதல்ல கொரோனா வந்த உடனே மிகப்பெரிய உயிர் இழப்பு வந்து இந்தியால தான் இருப்போம் நாங்க. அதுக்கப்புறம் ஆய்வு பண்ணதுல எப்படி இந்தியா இதுல தப்பிச்சது அப்படின்னா வறுமையிலிருந்து இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினால் தப்பியதுன்னு பாராட்டி எழுதினாங்க. அது ஒரு சமூக பாதுகாப்பு திட்டம், மக்களுக்கான ஒரு உரிமை திட்டம் அது. அப்போ இந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு இப்பொழுது ஒன்றிய அரசு ஒதுக்கின்ற நிதியை குறைத்திருக்கிறது என்று குற்றச்சாட்டை மாண்பு முதலமைச்சர் கடிதம் மூலமாக எழுதியிருக்காரு. இப்ப சில இடைக்கால மாவட்டங்கள்லாம் பார்த்தா அது சரியான சம்பளமே இன்னும் கொடுக்காம நிறுத்தி வச்சு எங்க நம்ம கொடுத்துடுறோம் மாமா நம்ம மாவட்டத்துல.